நேத்து வெளியான தினமலர் பேப்பர்ல, அதாவது 25ஆம் தேதி, பிப்ரவரி 25ஆம் தேதி வெளியான தினமலர் பேப்பர்ல 4வது பக்கத்துல ஒரு செய்தி வெளியாயிருக்கு. என்ன செய்தி அப்படின்னா, சூதாட்டத்தில் ஈடுபட ரீல்ஸ் வெளியீடு, 6 பேர் மீது ஆணையம் வழக்கு பதிவு. இதுதான் இந்த ஹெட்டரோட தான் செய்தி வெளியாயிருக்கு. 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
சப்ஸ்கிரைபர்களையும் ஃபாலோவர்ஸ்களையும் ஏமாற்றும் டிஜிட்டல்
இதெல்லாம் ராஜா கேமிங்கிற கேமிங் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஏர்ன் பண்ணது.
பயோல ஒரு லிங்க் வச்சிருப்பேன், ராஜா கேம்ஸ்னு இருக்கும்.
என்னோட இன்ஸ்டாகிராம்ல ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் இருக்கு, ராஜா கேம்ஸ். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க.
இன்னைக்கான அமௌண்ட் 20,000 நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன்.
ஸோ வீட்டில் இருந்து கேம்ஸ் விளையாடி நிறைய மணி ஏர்ன் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கேமிங் வெப்சைட் தான் நண்பர்களே, அதான் ராஜா கேம்ஸ்.
அகெயின் என்னோட இன்ஸ்டாகிராம் டிஎம்ஸ் எல்லாம் ஸ்க்ரோல் பண்ணா ராஜா கேம்ஸ் பத்தி மட்டும்தான்.
எச்சரிக்கும் cover story.
ஆனா இந்த பையனோட இழப்புக்கு காரணம் ஒரு இல்லீகல் ஆப், அது தடை செய்யப்பட்ட ஆப்னு தெரியும். ஆனா நான் ப்ரமோட் பண்ணுவேன், எனக்கு பணம் வேணும். அப்படி பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க?
கண்டுகொள்ளுமா அரசு? நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை?
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொமோட் ஆயிருக்கும். அதை ஐடென்டிஃபை பண்றாங்க, அதில் சோர்ஸ் எல்லாம் யாரு என்னன்றதை ஐடென்டிஃபை பண்றாங்க, தேவையான எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. ஸோ பண்ணிட்டு ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் கண்டிப்பா எடுப்பாங்க.
இந்த மாதிரி சோசியல் மீடியா பிரபலங்கள் வந்து தவறான அப்ளிகேஷன், அதாவது கேம்பிளிங், கேமிங் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, கலர் ப்ரெடிக்ஷன் கேமு, பெட்டிங் ஆப்லாம் ப்ரமோட் பண்றாங்க, அதெல்லாம் ஒரு தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். குறிப்பா இல்ல இந்த அப்ளிகேஷன் வந்து ஆத்தென்டிகேஷன் தான், அங்கீகாரம் பெற்றது தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான சோசியல் மீடியா பிரபலம் வந்து ஒரு சர்டிபிகேட்டையும் காமிச்சிருந்தார்.
கொடுத்தாங்க. இதை நான் ஸ்கிரீன்ல போடுறேன், நீங்களே பாருங்க.
பட் அந்த சர்டிபிகேட்டே பக்கா ஃபேக்கான சர்டிபிகேட்டு. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு அமைப்போட லோகோவை தப்பா இவங்க இந்த குரூப், இந்த கேமிங் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அவங்க ப்ரமோட் பண்ண கேமிங் அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டும் ஃபேக்கு, அந்த அப்ளிகேஷனும் தவறான அப்ளிகேஷன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். அது ஒரு பேசு பொருளாகவும் சில சோசியல் மீடியால சில பேர் எழுதவும் செஞ்சிருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து இப்போ இந்த செய்தி வெளியாயிருக்கு. நம்ம வீடியோவை பார்த்து தான் அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அந்த செய்தி வெளியாயிருக்கு அப்படின்னு நம்ம உரிமை கொண்டாடிட முடியாது. அப்படி நம்ம வீடியோ பார்த்து எடுத்திருந்தாங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். பட் நமக்கு முன்னாடியே நிறைய பேர் இதை பத்தி பேசியிருக்காங்க. நான் வந்து 2019ல இருந்தே இதை பத்தி பேசிட்டு இருக்கேன். பட் நிறைய பேர் இது ரிலேட்டடா வீடியோ போட்டிருக்காங்க. குறிப்பா சைபர் புத்தா வினோத் ஆறுமுகம் ஆகட்டும், சைபர் கிரைம் அட்வொகேட் கார்த்திகேயன் ஆகட்டும், பல வருஷமா இது ரிலேட்டடா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சில யூடியூபர்ஸும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பல பேரோட தொடர் முயற்சியினால அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல் முறையா சோசியல் மீடியா பிரபலங்கள் மீது, குறிப்பா தமிழகத்தை சேர்ந்த சோசியல் மீடியா பிரபலங்கள் 6 பேர் மீது கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு முதல் முறை இதுதான். ஸோ யார் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கா, எந்தெந்த அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டா இதோட தண்டனை விவரங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த செய்திகளிலே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த செய்தியில என்ன வெளியே வந்திருக்கு அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். ஸோ அந்த ஹெட்டருக்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆன்லைன் சூதாட்டத்தை ஊக்கப்படுத்தி சமூக வலைதளத்தில் ரீல்ஸ் வெளியிட்ட 6 பேர் மீது தமிழ்நாடு இணையவழி விளையாட்டு ஆணையம் வழக்கு பதிவு செய்திருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி ஒரு ஆணையம் இருக்கிறதே நிறைய சோசியல் மீடியா பிரபலங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா ஓகே, பட் தெரியாதவங்களுக்காக சொல்றேன். தமிழ்நாட்டுல இணையவழி சூதாட்டத்தினை தடுக்கும் மற்றும் ஒழுங்குபடுத்தும் விதமாக 2022ஆம் ஆண்டுல தமிழ்நாடு இணையவழி சூதாட்டத்தை தடை செய்தல் மற்றும் இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குமுறைப்படுத்துதல் சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வராங்க. அந்த சட்டத்தின்படிதான் தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்களை உள்ளடக்கிய தமிழ்நாடு இணையவழி விளையாட்டு ஆணையம் அப்படின்றது, அதாவது தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டி அப்படின்ற ஒரு அமைப்பை, ஆணையத்தை உருவாக்குறாங்க. தமிழக அரசு இதை அமைக்குது. இந்த ஆணையம் வந்து கடந்த 2023ஆம் ஆண்டுல இருந்து செயல்படுது. நான் இப்ப சொன்ன வெப்சைட்ல போய் கூகுள சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா வெப்சைட்ல வரும். அந்த வெப்சைட்ல பாத்தீங்கன்னா யார் யார் அத்தாரிட்டின்றது முதற்கொண்டு போட்டிருக்காங்க, என்ன அட்ரஸ்ல எந்த பில்டிங்ல செயல்படுதுன்றது எல்லா டீட்டெயிலுமே இதுல இருக்கு. அதாவது இதுல யார் யார் அத்தாரிட்டி அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்திய ஆட்சி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி முகமது நஜுமுதீன் அப்படின்றவர் தலைவராகவும், காவல் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி MC Sarangan அவர்களும், ஓய்வு பெற்ற பேராசிரியர் செல்லப்பன் அவர்களும், ஓய்வு பெற்ற உளவியல் மருத்துவர் வந்து ரவீந்திரன் அவர்களும், இன்கேஜ் விஜய் கருணாகரன் அவர்களும் வந்து உறுப்பினரா இருக்காங்க. ஸோ இந்த ஆணையம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தவும், சூதாட்டத்துல ஈடுபடுறவங்களை மற்றும் அதனை ஊக்கப்படுத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்கவும் இந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி நஜுமுதீன் தலைமையிலான இந்த ஆணையம் வந்து செயல்படுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி செய்திகளை பார்த்திருப்பீங்க. 18 வயதுக்கு உட்பட்டவர் வந்து, அதாவது 18 வயதுக்கு கீழே உள்ளவங்க வந்து பணம் கட்டி ஆன்லைன்ல விளையாட வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் வந்து நைட்டு 12 மணிலேருந்து, நள்ளிரவு 12 மணிலேருந்து அதிகாலை 5 மணி வரைக்கும் எந்த நபருமே பணம் கட்டி விளையாட அனுமதிக்க கூடாது அப்படின்ற சில உத்தரவுகளையும் போட்டிருந்தாங்க. இது ரிலேட்டடா இன்னைக்குமே வந்து செய்தி வெளியா இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த உத்தரவுக்கு, அதாவது இந்த மாதிரி நைட்டு 12ல இருந்து 5 மணி வரைக்கும் அந்த உத்தரவு, இந்த 18 வயதுக்கு கீழ் உள்ளவங்களுக்கான உத்தரவு ரிலேட்டடா எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த ஆன்லைன் கேமிங் நிறுவனங்கள் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. இப்போ இந்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அவங்களோட உத்தரவுக்கு தடை விதிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருச்சு. ஸோ அவங்களோட உத்தரவு செல்லும், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதை தொடர்ந்து தான் இந்த ஆணைய அதிகாரிகள் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல ஆன்லைன் சூதாட்டத்தை ஊக்கப்படுத்தி ரீல்ஸ் வெளியிட்ட தம்பதி உட்பட 6 பேர் மீது ஆன்லைன் விளையாட்டிற்கு தடை மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடுதலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறவங்க மீது தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் வாடகை வாகனங்கள்ல, இப்போ நம்ம வந்து ரோட்ல போகும்போது பார்த்துருப்போம், சில கார்ல, ஆட்டோலலாம் வந்து, ஏன் பஸ்லேயே கூட வந்து ஆன்லைன் சூதாட்டம் ரிலேட்டடான விளம்பரம்லாம் செய்யறாங்க.
அரசு பஸ்ல கூட, கவர்மெண்ட் பஸ்ல கூட சில விளம்பரங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. பட் அது ரிலேட்டடாகவும் ஒரு அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி பொது வாகனங்கள், வாடகை வாகனங்கள்ல, பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்கள், வாடகை வாகனங்கள்ல ஆன்லைன் சூதாட்டம் ரிலேட்டடான அட்வர்டைஸ்மெண்ட் செய்யறவங்க மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி இந்த ஆணையம் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த எச்சரிக்கை கண்டிப்பா தன்னை ஒரு பிரபலமா நினைச்சுக்கிட்டு சோசியல் மீடியால தப்பான அப்ளிகேஷனை ப்ரமோட் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான குரூப்புக்கெல்லாம் போய் சேரும்னு நினைக்கிறேன். பட் இதை பத்திலாம் எதுவுமே தெரியாம, இதோட சீரியஸ்னஸ் புரியாம இன்னும் சில பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட பார்க்கல, சில பேர் வந்து ஒரே வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து இப்போ அந்த நபர் டெலீட் பண்ணிட்டாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோல பேசும்போது கூட அந்த தம்பதியினரை வந்து பிளர் பண்ணி காமிச்சிருந்தோம். அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. மேபி இவங்க சொன்ன அந்த ஆணையம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற அந்த 6 பேர்ல அவங்களும் இன்க்ளூடடா என்னன்னு தெரியல. ஸோ டெலீட் பண்ணிட்டாங்க. பட் அதை பத்தி பேசணுன்ற அவசியம் இல்லை. பட் அந்த டெலீட் செய்யப்பட்ட வீடியோவை பார்த்தேன்னா, டெலீட் பண்ணதுக்கு முன்னாடி பார்த்தேன், பார்த்தா இவ்வளோ அறியாமையா அந்த பிரபலங்கள் இருக்காங்களே அப்படின்னு தான் தோணுச்சு. கூடுதலா ஒரு டயலாகும் ஞாபகம் வந்துச்சு. படிச்சு படிச்சு சொன்னேன், இதுக்கு தான்டா படிங்கடா படிங்கடான்னு சொன்ன அந்த டயலாகும் ஞாபகம் வந்துச்சு. ஸோ வந்து இப்போ அதை டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதோட சீரியஸ்னஸ் தெரியாம இன்னும் வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் என்ன தெரியணும் அப்படின்னா இதோட தண்டனை விவரங்கள் கண்டிப்பா தெரியணும்னு நினைக்கிறேன். இந்த பத்திரிகை செய்திகள்லயே அந்த தண்டனை விவரங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின்படி ஆன்லைன் சூதாட்டத்தை விளம்பரப்படுத்தும் வகையில ரீல்ஸ் வெளியிடுறது, அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவோருக்கு வந்து ஒரு ஆண்டு ஒரு வருஷ சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தப்பை மீண்டும் மீண்டும் செய்வோருக்கு 3 வருஷ சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு ஆணைய அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட சீரியஸ்னஸை தயவு செய்து இந்த சோசியல் மீடியா பிரபலங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.